இந்த மாதிரி ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன் எல்லாமே.
இனிமே தான் கடை ஓப்பன் பண்ணணுமா, இதுக்கு முன்னாடி இருக்கா?
இல்லை இல்லை, இனிமேல் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். கடையெல்லாம் பார்த்துட்டேன்.
ஓகே சார், என்ன உங்க படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Diploma in mechanical.
Okay.
ம்.
நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்களா இல்லை உங்கள் ரிலேட்டிவ் வேறு?
இல்லை, நான் தான் ஒர்க் பண்ண போகிறேன்.
நீங்கள் தான் ஒர்க் பண்ண போகிறீங்களா? இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஆமாம், இதுக்கு முன்னாடி நம்ம ஏஜென்சி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம், ஓகே. இப்போ அதெல்லாம் அதோட ஜாயிண்டாக பண்ணுறீங்க இப்போ அது இது இது
ஆமாம் ஆமாம், ஏஜென்சி வந்து நம்ம பசங்களை போட்டு வேலையை பார்த்துட்டு இது நம்ம ஒரு உட்காந்த இடத்துல வந்து பார்க்குற மாதிரி.
ஓகே ஓகே. என்ன ஏஜென்சி பண்ணிட்டு இருந்தீங்க?
இது ஃபுட் ப்ராடக்ட்டு.
என்ன சார்?
ஃபுட் ப்ராடக்ட்டுங்க.
இன்டர்நெட்டுங்களா?
ஃபுட் ப்ராடக்ட் இருக்குல்ல, ஃபுட் ப்ராடக்ட்டு.
ஃபுட் ப்ராடக்ட் பண்ணியிருந்தீங்களா? இப்போ அதை பண்ணிட்டு தான் இருக்கீங்க?
என்னங்க?
இப்போ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதை ஆள் போட்டுட்டு நீங்கள் இதை பண்ண போறீங்க முழு நேரமா?
ஆமாம் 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 ஆமாம்.
Okay okay.
உட்காந்த இடத்துல நம்ம பார்க்குறப்ப நமக்கு என்ன எல்லாமே வரவு செலவு மட்டும் தான் பார்ப்போம். அப்போ நமக்கு ஒரு இன்கம் வர்ற மாதிரினா ஒரு ஜெராக்ஸ் மிஷினு
ம் ம்
அப்படின்றப்ப தான் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்துச்சு.
சரி, அது
அது சரி, ஆன்லைனில் பட்டா சிட்டா எடுத்துறது ஈஸி.
ம்
இந்த மாதிரி ஒரு இன்கம் வர்ற மாதிரி நெட்டு கம்ப்யூட்டர் மூலிமா ஒரு இன்கம் வர்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கு.
ஓகே சார், இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது மொத்தம் 5 பாயிண்ட்டு.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஒன், 100% நஷ்டம் கிடையாது. ஓகேவா?
சரிங்க.
மற்ற தொழிலில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விதமான நஷ்டம் இருக்க தான் செய்யும். இப்போ ஃபுட் ப்ராடக்ட்னா கூட அந்த டைமிங்குள்ளே அது சேல் ஆகலைன்னா நமக்கு அது கொஞ்சம் இழப்பை ஏற்படுத்தும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ ஸ்விக்கி சொமேட்டோ கூட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டைமிங் தான். அந்த டைமிங் முடிஞ்ச உடனே இப்போ ஒரு 500 இட்லி எக்ஸ்ட்ரா அந்த ஹோட்டலில் நிற்கிதுன்னா அது வந்து ஆஃபரில் போட்டு கொடு, இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல் கடைக்காரங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோடனே அவங்க ஆஃபரில் போட்டு சேல் பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ இல்லை அந்த டைமிங் தாண்டி போச்சு அவங்களால பண்ணவே முடியலன்னா அது இழப்பு தான் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அப்படி எல்லா தொழிலையுமே இருக்குது சார்.
ஹலோ.
ஆனால் பட் இதில் வந்து உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது.
ம்
100% நஷ்டம் கிடையாது சார்.
ம் சரிங்க.
இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
ஓகே.
மூணாவது பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு செப்பரேட்டாக நீங்கள் பேங்க் மாதிரி நடத்தினால் நல்ல பெனிஃபிட்.
ம்
பட் இல்லை நான் ஒரு ஜெராக்ஸ் கடையோட நடத்துகிறேன் அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நடத்துகிறேன், ஒரு மளிகை கடையில் நடத்துகிறேன், எனி பிஸ்னஸ் கூட ஆட் பண்ணி பண்ணலாம்.
ம் ம் ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டைரெக்டாக உங்களை ஃபினோ பேங்க் தான் ரன்னிங் பண்ணும்.
Fino bank. Okay.
ஆமாம், இது டைரெக்டாக ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால நேரடியாக நீங்கள் வங்கியோட பிரான்ச்சஸாகவே வந்துடுவீங்க.
ம் ஓகே
உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா இப்போ ஸ்டேட் பேங்க் வந்து நம்ம ஊரில் பிரான்ச் இருக்குது.
ஓகே ஓகே. ம்
இப்போ ஒரு பிரான்ச்சை ஒரு வருஷத்துக்கு ரன் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா அதோட எக்ஸ்பென்சஸ் மட்டுமே இருக்கும்.
சரிங்க சார்.
இது வந்து நான் ஒரு பேசிக்காக சொல்கிறேன். இப்போ டவுனில் இருக்கிற பிரான்ச்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சஸ்க்கு மாசத்துல 2 லட்சம் 3 லட்சம் ரெண்ட் மட்டுமே இருக்கும்.
ம் ம்.
அப்படிங்கும்போது அதோட எல்லாம் சேர்த்து இதோட எக்ஸ்பென்சஸ் மொத்தமாக மாசத்துல ஒரு நார்மல் ஒரு ரூரல் பிரான்ச்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 lakhs வரைக்கும் இருக்கும்.
ம். ம். ஓகே.
சேலரி, இன்டர்நெட் எல்லாமே சேர்த்து. ஸோ இதனால அவங்க வந்து சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கூட இருக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த ஏடிஎம் எடுத்திருப்பாங்க.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா அதில் போதுமான இன்கம் இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு அவங்க எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா வரவை விட செலவு அதிகமாகிடும்.
சரிங்க.
ஸோ நஷ்டத்தை செஞ்சிடும். அதனால ஃபினோ பேங்க் என்ன பண்ணுதுன்னா நேரடியாக வந்து பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணால் இவ்வளோ பேசிக் எக்ஸ்பென்சஸ் இருக்கு.
ம். ஓகே.
இந்த பேசிக் எக்ஸ்பென்சஸ்லாம் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது கூட ஜாயிண்டாக பண்ணிக்கிங்க.
ம்.
அப்போ ஒரு பினோ ஒரு ஸ்டேட் பேங்க் தனியாக ஒரு பிரான்ச் ரன் பண்ணும்போது இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னா நீங்கள் அந்த ஃபினோவுக்கு பதிலாக இங்கே பிரான்ச்சை ரன் பண்ணுறீங்க.
ம்.
ஓகேவா?
ஓகே, ஓகே, புரியுது.
கஸ்டமருக்கு மொத்த, அதாவது ஒரு பேங்க்னா என்ன, கஸ்டமருக்கான சர்வீசஸ் கொடுக்கணும், அதுதான் மெயின்.
ஓகே.
கஸ்டமர் வந்த உடனே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது, ஏடிஎம் கார்டு கொடுக்குறது. நம்மளே சில பேங்க்லாம் போயிட்டு கூட்டத்தில் நின்றுப்போம் ரொம்ப நேரம். ஒரு பாஸ்புக் என்ட்ரி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் நின்றுப்போம்னு தெரியும் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் இல்லாமல் கஸ்டமர் வந்த உடனே உங்ககிட்ட வராங்க, உடனே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 10 நிமிஷத்தில் ஏடிஎம் கார்டு கொடுக்குறீங்க, பாஸ்புக் என்ட்ரி போட்டு தரீங்க, அமௌண்ட் விட்ராவல் பண்ணி தரீங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் செய்யும் பொழுது நீங்களும் ஒரு வங்கி சர்வீஸ்க்குள்ளே தான் வரீங்க.
சரிங்க.
அப்படிங்கும்போது இது வந்து நேரடியாக ஃபினோ வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு மிகப்பெரிய செலவை வந்து நீங்கள் ஃபினோ பேங்க் குறைச்சிட்டீங்க.
ம். சரிங்க.
இப்போ ஃபினோ பேங்க் வந்து இதுக்காக பில்டிங் பார்க்க தேவையில்ல, ரெண்ட் கட்ட தேவையில்ல, அட்வான்ஸ் கொடுக்க தேவையில்ல, நெட்டு பில் கட்ட தேவையில்ல, எந்த செலவும் இல்லை, எல்லாமே நீங்கள் பார்த்துக்குவீங்க.
ஓகே.
அப்போது வரக்கூடிய இன்கம்ல இருந்து உங்களுக்கு சம் பர்சன்ட் இன்சென்டிவ் ஆகும், ப்ளஸ் அந்த சர்வர் எக்ஸ்பென்சஸ், அப்புறம் பேங்கிங் ரன் பண்ணுறதுக்குன்னு ஒரு எக்ஸ்பென்சஸ், இதெல்லாம் போக ஒரு ப்ராஃபிட்டை வந்து ஃபினோ பேங்க்கும் போகுது.
ம். ம். ம்.
இதுதான் வந்து கான்செப்ட். சரிங்களா?
ஓகே.
மொத்தமாக ஒரு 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 கான்செப்ட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மெயின் பிரான்ச் வந்து சென்னையில் இருக்க ஃபினோவோடது
ம்.
அப்படின்னு நினச்சிங்களா? இப்போ வந்து சப் பிரான்ச்சாக இருக்குது. இப்போ சென்னை ஆவடியில் இருக்குது, திருச்சி கருமண்டபம், மதுரை இங்கெல்லாம் இருக்குது.
ம். ஓகே.
இப்போ மெயின் பிரான்ச் ஒன்று சென்னையில் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கான்ட்ராக்ட் பேஸில் நாம் எப்படி ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறோமோ அது மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க, நிரந்தரமாக உனக்கு ஒரு பேங்கிங் பிரான்ச் கொடுத்துட்றேன், நீ உங்கள் ஊரில் நடத்து, அதில் வர நம்ம அந்த எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் போக நீங்களும் நானும் இன்சென்டிவ் எடுத்துக்குவோம்.
ம். ஓகே. ம்.
இதுதான் வந்து இதோட கான்செப்ட்.
ஓகே. இப்போ ம்.
2016ஆம் ஆண்டு இந்தியா டிஜிட்டலாக மாறின உடனே இந்த கான்செப்டை கொண்டு வந்தாங்க மத்திய அரசாங்கம்.
ம்.
இது ஏழை எளிய மக்களுக்கு மக்கள் இருக்கும் இடத்துலயே வங்கி சர்வீஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
இதில் வந்து மறைமுகமான வேலை வாய்ப்பும் இருக்குது, மக்களுக்கான அந்த நேரம் குறையுது, மக்களுக்கான சர்வீஸ்க்கு நிற்க தேவையில்ல, ரொம்ப தூரம் பயணிச்சு போக தேவையில்ல, இந்த மாதிரி நிறைய பர்பஸ் இருக்கிறதுனால தான் இந்த பேமெண்ட் வங்கிங்கிற சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
ஓகே.
அதில் வந்தது தான் இந்த Fino payment bank, Airtel payment bank, இப்போது லாக் பண்ணாங்க பாருங்க பேடிஎம் பேமெண்ட் பேங்கு, இது எல்லாமே.
ம். ஆமாம்.
இப்போ கூட பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து சரியான கணக்கு வழக்குகளை பராமரிக்கவில்லைன்னு சொல்லி தான் ஆர்பிஐ வந்து அதை வான் பண்ணி அதை வந்து பான் பண்ணாங்க.
ம். ஓகே.
இப்போ கூட வேற ஒரு சர்வரில் கனெக்ட் பண்ணி இயங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஸோ இது டைரெக்டாக ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால இன்ச் பை இன்ச்சாக கணக்கு பார்ப்பாங்க வங்கியை.
ம் ம்.
நம்ம மட்டும் இல்லை, ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் எல்லா வங்கிகளுக்குமே ஒரே ரூல் தான். 3 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கு முடிக்கணும்.
ம்.
வருஷம் ஆனால் இயர் எண்டிங் கணக்கு முடிச்சு லாபமாக நஷ்டமானு ஆர்பிஐயில் கொடுக்கணும். அவங்க எப்போ என்ன கணக்கு கேட்டாலும் தரணும். அதனால தான் எந்த வங்கிகளுமே மேக்சிமம் நஷ்டம் அடைஞ்சு மக்களோட பணத்தை ஏமாத்திட்டு ஓடி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக.
இப்போ பேடிஎம் கூட காலக்கெடு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? எல்லா பணத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும் இந்த டேட்டுக்குள்ளே.
ம்.
மக்களோட பணம், ஃபாஸ்டேக், ரீசார்ஜ் கீசார்ஜ் எல்லாம் வேலெட்டில் உள்ள பணத்தை இந்த டேட்டுக்குள்ளே எடுத்துக்கணும்னு சொல்லி டைம் கொடுத்து தான் அதை வந்து பண்ணாங்க. இதே மிக
சரிங்க சார். இப்போ ஃபினோன்றது ரைட், ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிற கான்செப்ட் ஓகே. இப்போ வந்து இதை நான் எப்படி நான் ரன் பண்ணுறது? இதுக்கு என்ன சோர்ஸ் எனக்கு வேணும்?
ஓகே, அதுதான் இப்போ நான் அடுத்து சொல்கிறேன். ஏன்னா எதுக்குன்னா நீங்கள் பேசிக் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு தான் சொன்னேன். இதில் நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் 4 கான்செப்ட் தான், நஷ்டம் கிடையாது, யாருக்கு கீழேயும் ஒர்க் பண்ண தேவையில்ல, நோ டார்கெட்டு, எந்த பிஸ்னஸோடையும் ஜாயின் பண்ணி பண்ணலாம், எந்த நேர கட்டுப்பாடு ஒன்றும் கிடையாது.
ம் ம். ம். ம்.
நேர கட்டுப்பாடுனா நீங்கள் உங்களோட கஸ்டமர் வரக்கூடியது தான் உங்களுடைய நேரம்.
ஆமாம்
இன்கேஸ் உங்கள் ஏரியாவில் 6 மணிக்கு 7 மணிக்கு எல்லாரும் வேலைக்கு போகிறவங்கன்னா 6 மணிக்கு எந்திரிச்சு வருவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு பணம் தேவைப்படுனா அந்த டைம் தான் நம்ம ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணி ஆகணும்.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம இடையில 12 மணி டு 2 மணி வரைக்கும் கஸ்டமர் வரலாம், நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே.
இது மாதிரி மக்கள் எந்த டைம் வராங்களோ அந்த டைம் தான் இதில் வந்து நேர கட்டுப்பாடு. இதில் இன்னொரு நேர கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
என்னன்னா ஃபினோ பேங்க் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறது ஒரு பிரான்ச், ஒரு சப் பிரான்ச், சரிங்களா?
ம். ஓகே.
நான் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, மெயின் பிரான்ச்சு,
சப் பிரான்ச்சு சொல்லுங்கள். ம்.
அந்த பிரான்ச்சுக்கான ஏற்பாடு இப்போ பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 10 இடத்துக்கு மெயின் பிரான்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மெயின் பிரான்ச் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, உங்களை மாதிரி சப் பிரான்ச் எடுக்கிறாங்க இல்லையா, உங்களுக்கே உங்கள் ஆஃபீஸ்க்கே ஒரு கூடுதல் அத்தாரிட்டி கொடுப்பாங்க.
ம். ஓகே.
மாதம் 3000 ரூபா சேலரி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ஆள் போடணும் உங்கள் ஆஃபீஸில் ஃபினோ பேங்க்கில்.
ம்.
ப்ளஸ் வந்து ஃபினோ பேங்கோட ஸ்டாஃப் வந்தாங்கன்னா உட்காரதுக்கு ஒரு சேர் போடணும்.
ஓகே.
ஸோ இந்த ஆப்ஷன் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா மாதம் ஆனால் 3000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு கொடுத்து சாம்பிள் பார்ப்பாங்க.
ம்.
சரி, உங்கள் பிரான்ச்சுக்கும் அந்த பிரான்ச்சுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, நம்ம இப்போ நீங்கள் நடத்த போகிற பிரான்ச்சில் ஆதார் விட்ரா அந்த மாதிரி 24 சர்வீஸ் இருக்குது.
ம்.
அந்த அந்த மாதிரி நீங்கள் அந்த மெயின் பிரான்ச் மாதிரி அந்த எடுத்து பண்ணுறதுல என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் வந்து ஃபினோவோட டைரக்ட் சர்வீசஸ் எல்லாமே பண்ண முடியும்.
ம்.
ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு சாதா பிரான்ச்சுக்கு வந்து சில அப்ரூவ்டு இருக்காது. ஒரு அக்கௌண்ட் ஹோல்டரோட மிக முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு கண்டென்ட்டை திருத்துறது, இதெல்லாமே அவங்களுக்கு அப்ரூவ்டு கொடுக்க மாட்டாங்க இண்டிவிஜுவலுக்கு.
ம் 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 ம்
அதனால இப்போ நீங்கள் வைக்கிற மாதிரி சப் பிரான்ச்லேயே ஒரு ஆள் போட்டு நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் சேலரி கொடுத்துருவாங்க, உங்கள் பிரான்ச்சும் வந்து ஃபேமஸ் ஆகிடும்.
ம்
ஸோ இன் ஃபியூச்சரில் அதை வந்து மெயின் பிரான்ச்சாகவே மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்பாடு பண்ணிக்குவாங்க.
ஓகே. ம்
அதுவும் இந்த இயர் தான் இப்போ தான் கொடுத்துருக்காங்க 10 பிரான்ச்சு செலக்ட் பண்ணி.
ம்
ஏற்கனவே உங்களை மாதிரி நார்மல் பிரான்ச் நடத்திக்கிட்டு இருந்து நல்லா நல்ல பொட்டன்ஷியல், நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டடாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது, இந்த மாதிரிலாம் ஒரு இன்ட்ரெஸ்டட் காமிச்ச ஒரு பிரான்ச்சை செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நடத்துங்கன்னு ஒரு அக்ரிமெண்ட் பேஸில் தான் பண்ணுறாங்க.
ம்
1 இயர் கரெக்டாக வந்து லீவு நாளையில் நீங்கள் பேங்க் லீவ் விட்டுறலாம் அல்லது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கலாம், உங்கள் விருப்பம். சரிங்களா?
ஓகே.
கட்டாயமாக வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து கட்டாயமாக ஓப்பனில் இருக்கணும், மற்ற பேங்க் ஓப்பனில் இருக்கிறப்ப. அதே மாதிரி ஒர்க்கிங் டைமும் அதில் வந்து ஃபாலோ பண்ணணும்.
ம்
இது எல்லாமே ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுத்து அந்த பிரான்ச்சை செக் பண்ணுவாங்க.
ம்
இது எல்லாமே நீங்கள் கேட்ட அந்த மெயின் பிரான்ச்சுக்கு, நான் உங்களுக்கு கொடுக்குற பிரான்ச்சுக்கு இந்த ரூல்ஸ் இல்லை.
ம் ம்
சரிங்களா?
ஓகே.
இப்போ உங்களுக்கு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சப் பிரான்ச்.
ஆமாம்.
இதில் வந்து நீங்கள் தான் ஓனர், ஏன்னா உங்கள் கேஷை வச்சு தான் நீங்கள் ரொட்டேஷன் பண்ண போகிறீங்க.
ம்
நீங்கள் தான் மேனேஜர், ஏன்னா நீங்கள் தான் அதை ஃபாலோ பண்ண போகிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் தான் கேஷியர், நீங்கள் தான் பணம் கொடுக்க போகிறீங்க. ஸோ இந்த இது எல்லாமே வந்து உங்களையே சாரும். எவ்வளோ ஒர்க் பண்ணணும், 1 லட்சம் லாபம் வேணுமா அதுக்கு தகுந்த நீங்கள் ஒர்க் பண்ணணும். இல்லை எனக்கு 10,000 போதுமா அதுக்கு தகுந்த ஒர்க் இருக்கும். இப்படி அந்த இன்வெஸ்ட் உங்களோட லாபத்தை எதெல்லாம் தீர்மானிக்கணும்னா உங்களுடைய இடம், அங்கே இருக்கிற மக்கள் தொகை, உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு,
ம் ஓகே.
ப்ளஸ் உங்களோட உழைப்பு, நம்ம முன்ன சொன்ன காரணிகள்லாம், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அன்பான கனிவான சேவைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்
ஏன்னா இப்போ வந்து மேக்சிமம் பணம் எல்லாமே அக்கௌண்ட்ல தான் வரும்.
கண்டிப்பாக. ஓகே.
இப்போ மகளிர் உரிமை தொகை போட்டுட்டா எல்லாரும் உடனே வந்துடுவாங்க ஒரு 20 பேர்.
ஓகே.
என்ன பண்ணணும் நீங்கள் தான் அனுசரித்து இன்னொரு ஆள் பக்கத்தில் எடுக்க வச்சுட்டு நீங்கள் பணத்தை ஹேண்டில் பண்ணிட்டு பின்னாடி வந்து இந்த மால் நிற்கிதுன்னா அம்மா ஒரு 2 நிமிஷம் இல்லைம்மா இந்த முன்னாடி வந்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லணும்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு சேர் போட்டு அவங்களுக்கு உட்கார வச்சு ஒரு வாட்டர் அட்லீஸ்ட் ஒரு தண்ணி கொடுக்கலாம்.
ம்
இல்லை அப்படி ரொம்ப உள்ளூர்காரங்க அப்படின்னா அண்ணா போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரீங்களா, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருங்கன்னா கூட்டம் குறைஞ்சிரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம அந்த கனிவான சேவையை கொடுக்கும்போது தொடர்ச்சியாக நம்ம மக்கள் நம்மளை நோக்கி வருவாங்க.
ம்
அதுக்கேற்ற எல்லா சர்வீஸும் உங்ககிட்ட கொடுத்துருச்சு ஃபினோ.
ஓகே.
ஆதார் மூலமாக எல்லா வங்கிகளோட பணத்தையும் விட்ரா பண்ணி கொடுக்கறது,
ஓகே.
அதே மாதிரி ஏடிஎம் மூலமாக பணம் எடுத்து கொடுக்கறது, Money transfer, India money transfer, foreign money transfer,
சரிங்க. ம்
payment சர்வீஸ்ன்னு சொன்னா நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த சோர்ஸ் வந்து பேமெண்ட் சர்வீஸுங்கிற ஆப்ஷன் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா அதில் பண்ணலாம். அது என்னென்னா எல்என்டி, பஜாஜி, முத்தூட்டு, ஸ்ரீராமு,
ம்.
ஆசீர்வாது, இந்த மாதிரி நிறைய மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்காங்க இல்லையா?
மகளிர் குழு இந்த மாதிரி. ரைட், ஓகே. ம்.
அவங்க எல்லாம் வந்து குழுவுக்கு லோன் கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் கலெக்ஷன் பண்ணுவாங்க. டெய்லி கலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சத்துல இருந்து 50 லட்சம் வரைக்கும் வரும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே.
மந்த்லி 15th வரைக்கும் அதிகமாக வரும், அப்புறம் குறைஞ்சி வரும்.
ஓகே.
இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு 3:30 4 மணி வரைக்கும் தான் அவங்களோட பேங்க்ல கட்ட முடியும்.
ம். ஆமாம்.
அதுக்கு 4 மணியோட கணக்கு முடிச்சுட்டு அந்த சிஎம்எஸ் அவங்களுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஒரு ரூரல்ல இருந்து ஒரு 4-5 கிராமத்தை கவர் பண்ணி கலெக்ஷன் பாய் ஒரு 5 லட்சம் கட்டணும் எடுத்துட்டு வர்றாருன்னா அவரால் அப்போ கட்ட முடியாது.
ஓகே.
அவர் என்ன பண்ணுவாருன்னா நேராக உங்ககிட்ட வருவார்.
ஆ.
அண்ணே எனக்கு நீங்கள் இந்த மாதிரி பில் கட்டி கொடுங்க அப்படின்னு.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 5 lakhs கொடுத்தாருன்னா வாங்கிக்கிட்டு உங்கள் வேலெட்டில் நீங்கள் 5 lakhs load பண்ணி வச்சிருக்கணும்.
ம். ஆல்ரெடி முன்னாடியே பண்ணி வச்சுருக்கணும்.
லோடு பண்ணிடணும். அவர் இப்போ ரெகுலராக கட்டுறவராக இருந்தால் 4 மணிக்கெல்லாம் சொல்லிடுவார், ஆனால் கலெக்ஷன் இருக்குது, என்னால் அங்கே கட்ட முடியாது, நான் உங்ககிட்ட தான் கட்டுவேன்.
ம்.
ரெகுலராக உங்ககிட்ட கட்டுறவங்க அப்படியே, ஆனால் அந்த டைமிங் அவங்களுக்கு செட் ஆகாதவங்க வருவாங்க,
பழகிடுவாங்க. ரைட்டு.
பழகிடுவாங்க. அப்போ என்ன சொல்லிடுவாங்க 4 மணிக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 4 மணிக்கு முன்னாடியே போயிட்டு உங்கள் கையில் லிக்விட் கேஷ் இருந்துச்சுன்னா கொண்டு போய் பேங்க்கில் எந்த பேங்க் உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கோ அதுக்குன்னு செப்பரேட் அக்கௌண்ட் இருக்குது, ஃபினோவோட கார்பரேட் அக்கௌண்ட்.
ம். ம். ஓகே.
அந்த அக்கௌண்ட்டில் போட்டு வேலெட்டில் லோடு பண்ணிக்கணும்.
ஓகே.
அவங்க வந்த உடனே கேஷை எண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பில் அடித்து கொடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 120 ரூபாயிலிருந்து கமிஷன் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
இது ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறுபடும்.
ம்.
300 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிக்குமான டிஃப்ரென்ஸில் 300 ரூபாய் வரைக்கும் கமிஷன் இருக்குது. இது
1 லட்ச ரூபாய்க்கு 300 ரூபாய்ங்களா?
ஆமாம் சார், ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறுபடும். இது பேசிக்காக எல்என்டிக்கு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 150
ஓகே.
பர் லேக்ஸுக்கு. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு 5 லட்ச ரூபா பில் அடிக்க போறீங்கன்னா 5 லட்சம் லோடு பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்.
கலையரசனுங்கிற கலெக்ஷன் பாய் 5 லட்சம் எடுத்துகிட்டு வர்றாரு 7 மணிக்கு.
ம்.
அவர்கிட்ட கேஷ் எண்ணிக்கிட்டு நீங்கள் அவரோட எம்ப்ளாயி கோடு போட்டு பேமெண்ட் சர்வீஸில் போய் எல்என்டியில் பில் அடிச்சிங்கன்னா பில்லு வந்துடும்.
ஓகே.
அவரு உங்கள்கிட்ட கேஷ் கொடுத்துருவார், பில் அவர் கையில் கொடுத்துருங்க. இப்போ என்ன நடக்கும்னா நீங்கள் 5 லேக்ஸுக்கும் நீங்கள் கட்டுற லோனை பொறுத்து கட்டுற கம்பெனியை பொறுத்து டிஃப்ரென்ஸ் ஆகும். பேசிக்காக நம்ம வந்து ஒரு 150 ரூபா கம்பெனி.
இப்போ இதில் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, இதை நான் கிளாரிஃபை பண்ணலாமா?
ஆ கேளுங்க கேளுங்க.
இப்போ 5 லட்ச ரூபா நான் ஃபினோ அக்கௌண்ட்டில் போய் கட்டுறேன் ஒரு பேங்க்கில் போய்.
ஓகே.
அப்போ என்னோட பேரில் தான் கட்ட முடியும் இல்லையா? ஃபினோ அக்கௌண்ட் கார்பரேட் அக்கௌண்ட்டாக இருந்தாலும்.
இல்லை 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 இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 50 லட்சம்னா கணக்கு போட்டுக்கங்க.
ஆ.
இப்போ ஒருத்தர் டெய்லி 40 லட்சம் கட்டிட்டு இருக்காரு எல்என்டியில்.
ஆ.
ஒரு ஓன் அக்கௌண்ட்டில் பராமரிக்க முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஃபினோவே வந்து ஸ்டேட் பேங்க்லேயும் அக்கௌண்ட் வச்சிருக்கு, இந்தியன் பேங்க்ல வச்சிருக்கு, ஐஓபியில் எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட் வச்சிருக்கு.
ஆமாம். ம். ம். ம்.
அதோட அந்த அக்கௌண்டோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஃபினோ கண்ட்ரோலில் இருக்கு.
அப்போ இதில் எனக்கு ஐடி பிரச்சனை எதுவும் வருமா?
அதுதான் எல்லாமே கணக்கு வழக்குகள் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு நீங்கள் நல்லா கேட்டுங்க, ஃபினோவோட அக்கௌண்ட்ல தான் பணத்தை லோடு பண்றீங்க.
அவங்க பார்த்துக்குருவாங்க. சரி.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, சரி ரைட்டு, நான் ஃபினோட அக்கௌண்ட்லேயே லோட் பண்ணுறேன்னு வைங்க. இப்போ எனக்கு ஒரு அத்தியாவசிய தேவை, எனக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு 1 லட்சம் 2 லட்சம் வருதுன்னா நான் வாலெட்லேருந்து நான் விட்ரால் போடுவேன்ல.
ம்
வாலெட்லேருந்து விட்ரால் போடும்போது என்னோடய சேவிங்ஸ்க்கு தானே வரும்.
ஆமாம் ஆமாம், வேலெட்லேருந்து விட்ராவல் போடுறது நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு அது.
அப்போ சேவிங்ஸ்க்கு வந்து மஸ்ட்டு 20 lakhs தான் ஒரு பர்சனுக்கு ஐடி லிமிட்டு வர்றது.
ஆமாம் சார், டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இதில் கொடுப்பாங்க.
ஓகே.
அதாவது இவர் வந்து எங்களுடைய பிரான்ச்சை தான் அங்கே ரன் பண்ணுறாரு, இவர் வந்து எங்களோட ஃபினோ மெர்ச்சன்ட்டு.
ஆ. ஓகே.
ஸோ இவருக்கு வந்து இவரோட அக்கௌண்ட்டில் 1 கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் வீவர் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வரும்.
ஓகே.
அதை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எக்ஸாம்ஸில் வந்துடும்.
ம் ம்.
1 crore மேலே போகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி வேலெட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா 1 crore மேலே போகும்போது நீங்கள் கட்டாயமாக கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு தான் சேஞ்ச் ஆகும்.
ம். 1 crore மேலே போகும்போது.
போகும்போது சேஞ்ச் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அதே மாதிரி ஒரு வேளை வேலெட்டில் இருக்குது, அதை நீங்கள் நான் சொன்ன கான்செப்டில் பில் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த இஷ்யூவுக்கு பிரச்சனையே இல்லை.
இப்போ ஒரு ஆதாரில் வந்து ஒரு 2-3 அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. இப்போ ஒரு இந்தியன் பேங்க்கில் ஒன்று, எஸ்பிஐயில் ஒன்று, கனராவில் ஒன்று வச்சுருக்காங்கன்னு வைங்க.
ம்
நம்ம ஆதார் போட்டு தான் லாகின் பண்ணுவோம்.
ஒவ்வொரு பேங்க்கும் செலக்ட் பண்ணிக்குவோங்க. இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்கு, கனரா பேங்க்னா கனரா பேங்க், பேங்க் செலக்ட் பண்ணுவீங்க.
இப்போ ஆதார் போட்டோன்னே எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்காங்கன்னு வந்துருமா டீட்டெயிலு?
வராது. நீங்கள் எந்த பேங்க்லேருந்து பணம் எடுக்கணுமோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
ஓ, அதுக்குள்ளே போய் ஆப்ஷனு.
ஆமாம். அப்போ ஆதார் நம்பர் போடுறீங்க, அடுத்தது எவ்வளோ அமௌண்ட்டு, அவங்க எந்த பேங்க்லேருந்து பணம் விட்ரா பண்ணுறாங்களோ பேங்க் லிஸ்ட் வரும், அதில் செலக்ட் பண்ணுங்க.
ஓகே, அதான். இப்போ வர்றாங்க, ஒரு வயசானவங்க வர்றாங்க, என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு செக் பண்ணி கொடுன்னா கொடுக்கலாமா நம்ம ஆப் மூலியமா?
தாராளமாக கொடுக்கலாம்.
Okay okay. ஆ okay
minister
okay sir. இதுக்கு என்ன சோர்ஸு நான் ரெடி பண்ணணும்? இதுக்கு என்ன ப்ரொசீஜர்?
இதுக்கு பேசிக்காக பயோமெட்ரிக் டிவைஸ் வேணும் சார், ஃபிங்கர் மிஷினு,
ஒன்று வாங்கணும்.
ஒரு ஏடிஎம் டிவைஸ் வேணும்.
ஏடிஎம் டிவைஸ் கம்பல்சரிங்களா?
உங்கள் விருப்பம், வேணும்னா சூஸ் பண்ணலாம், வேணாம்னு விட்டுறலாம். இப்போ அந்த ஏரியாவில் இப்போ ஏடிஎம் கார்டு போடுறவங்க, ஏடிஎம் கார்டு கொண்டு வரவங்க இருந்தாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிங்கர் மிஷின் போதும்.
Okay okay.
Finger machine 2500 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 25,000 ரூபா வரைக்குமே இருக்குதுங்க.
சரிங்க.
அது உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க. நாங்கள் 2500 ரூபா மிஷினை தான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். அதை நீங்கள் உணர்ற வரைக்கும் அந்த மிஷின் போதுமானது.
ம். Okay sir.
இல்லை எனக்கு நல்லா பிஸ்னஸ் போகுது, ஒரு 3 மாதம் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே.
இல்லை எனக்கு பொருளாதாரம் பிரச்சனை இல்லை. அதாவது என்னென்னா இந்த மிஷின் எல்லாமே
ம்.
ரேட்டு சேர்த்து போக போக அதோட யூசேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், அவ்வளோதான்.
சரி, இதில் இன்னும் ஒரு டவுட்டு. இப்போ நான் ஒரு வில்லேஜில் இருக்கேன்னு வைங்க. என் கிராமத்து பக்கத்தில் இன்னொரு வில்லேஜ் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஷாப்பு, அந்த இடத்துல ஒரு ஷாப் போட்டு ஒரே மிஷினும் ஒரே இதை வச்சு ரெண்டு இடத்துல நான் ப்ராசஸ் பண்ணலாமா?
இல்லை, ஒரே மிஷின்னா எப்படி ஒரு ரெண்டு கடையில் ஒரே மிஷின் எப்படி வைப்பீங்க? ஒரு கடையில் தானே வைக்க முடியும்.
இல்லை சார், இப்போ மொபைலில் தான் நம்ம லாகின் பண்ண போகிறோம், எல்லாமே பண்ண போகிறோம்.
ஆமாம், இப்போ இந்த கடையில் ஏடிஎம் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா இந்த கடையில் தான் அதை பயன்படுத்த முடியும்.
நம்ம ஆதார் அத்தன்டிகேஷன் மட்டும் வச்சுருக்கோம்னு வைங்க.
நீங்கள் ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பரை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிற ஆப்ஷன் முன்ன கொண்டு வந்து டெஸ்ட் பார்த்தாங்க.
ம்
இப்போவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா வங்கிகளும். நீங்கள் போயிட்டு உங்களுக்கான மொபைல் நம்பரை கொடுத்த உடனே அந்த மொபைல் நம்பருக்கு எந்த ஐடி ஆட் ஆயிருக்கோ அதில் போய் லோட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்
டெஸ்டிங்கில் இருக்குது. ஸ்டேட் பேங்க் மட்டும் ஒரு முறை ஒரு 2-3 மாதம் டெஸ்ட் பார்த்தாங்க.
ம்
பட் ஏன்னா அதில் ஒரு இஷ்யூ ஆகிடக்கூடாதுல்ல. நீங்கள் போயிட்டு இப்போ 1 லட்சம் போடுறீங்க, டெக்னிக்கல் இஷ்யூ மாதிரி வேறு ஐடியில் போய் லோட் ஆகிடுச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கும் வேலை, உங்களுக்கும் மன உளைச்சல் ஆகிடும் இல்லையா?
ம்
அதுக்காக தான் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை அட்லீஸ்ட் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை போடுங்கன்னு சொல்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ அந்த நீங்கள் ஒன்றுமில்லை, அந்த ஸ்லிப்பை கொண்டு வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பரு, அமௌண்ட்டு, டேட்டு இதை தான் போட போகிறீங்க.
ம்
அது ஒரு பெரிய வேலை இல்லைல்ல.
சரி, ரைட்டு.
ஏன்னா இப்போ இவ்வளோ கொடுத்து
ஏன்னா சில சில டெபாசிட் மிஷினில் நம்ம அந்த ஸ்லிப்பு வராது, அது உங்களுக்கு தெரியும் பேசிக்காக.
அதான் வரலன்னா நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் செக் பண்ணி தான் போடணும்.
ஆ ஆ
டெபாசிட் மிஷினில் ஸ்லிப் வரல அப்படின்னா அந்த மிஷினுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும்.
ஓகே.
அந்த மிஷினோட நம்பரு, அது எந்த பிரான்ச்சு கீழே இயங்குது, அந்த மாதிரி சில பர்டிகுலர் கொடுத்தா லோட் ஆகும்.
ஆ
ஒருவேளை இதில் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, நீங்கள் போட்டிங்களா, யார் போடுற, யாரோ சஸ்பெக்டாக போடுறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணால், ஃபினோ ஃபீல் பண்ணால் ஏற்றாது.
ஆ
நீங்கள் அடுத்த நாள் பேங்க்கில் போயிட்டு அந்த லோடு பண்ணதுக்கான நம்பர், ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க.
ஓகே.
அதை வாங்கி போட்டிங்கன்னா லோட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ எங்கள் மூலமாக வரீங்க அப்படின்னா எங்ககிட்ட சொல்லணும், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுவோம்.
ஆ ம் ம்
அந்த மாதிரி ஃபினோவுக்கு உங்கள் ஐடியை போட்டு மொபைல் நம்பரை போட்டு இந்த மாதிரி தவறுதலாக பில்லு வரல, இதை லோடு பண்ணி விடுங்கன்னு சொன்னால் அவங்க நீங்கள் சொன்ன பர்டிகுலரில் லோடு ஆயிருந்ததுன்னா லோடு பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ Okay okay. ஆ
அதுக்குமே நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கணும், இவங்க எங்கள் ரீட்டைலர் தான், கரெக்டான இன்ஃபர்மேஷன் தான் சொல்லணும்.
ஆ
ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான், தவறுதலாக பணம் லோடு ஆயிடுச்சுன்னா அதில் எல்லாருக்கும் வேலை.
ம் ஆ
அதனால தான் அந்த இதே மாதிரி இது வச்சுருக்காங்க.
சரிங்க சார். இதில் வந்து என்னென்னா நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபரு, பணம் வந்து வித்ட்ரால் பண்ணலாம். வேறு என்னென்ன நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாமா சார்?
எல்லா ஆப்ஷனுமே இருக்குது சார், 24 சர்வீஸ் இருக்குது.
கொஞ்சம் சர்வீஸ் என்னென்னு கொஞ்சம் இதை வாட்ஸ்அப்பில் பண்ணலாமா சார்?
நான் டீட்டெயில் அனுப்பிச்சு விட்றேன் உங்களுக்கு.
ஆ அது வேறு சார்?
வாட்ஸ்அப் என்ன சார்?
வேறு இப்போ பேன் கார்டு அப்ளை அந்த மாதிரி
அதான் சார், எல்லா சர்வீஸுமே இருக்குது. PAN card, Aadhaar card, Aadhaar card correction கூட உங்களுக்கு வேணும்னா அதில் தராங்க.
இருக்குது. ஆதார் கரெக்ஷன் தர்றாங்க.
நல்லா நீங்கள் நீட்டாக ரன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மதுரையிலேருந்து இப்போ மதுரை மெயின் பிரான்ச்சில் ஆதார் கரெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க.
ஸோ இப்போ நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அக்கௌண்ட் ஓப்பன்லாம் பண்ணுறீங்க, கஸ்டமருக்கு நல்லா சர்வீஸ் கொடுக்குறீங்கன்னா
ம்.
மதுரைக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கணும்.
இப்போ நான் தேனியில் இருக்கேன். இப்போ நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங்னா ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்தோம்னா எல்லாமே கஸ்டமர் வீட்டுக்கே வந்துருமா?
இல்லை சார், இப்போது நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நீங்கள் தேனி டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏடிஎம் கார்டு, பாஸ்புக் இது எல்லாமே நீங்கள் முன்கூட்டியே ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு வந்துடும்.
ம். ம். ஓகே.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கஸ்டமருக்கு உடனடியாக நீங்கள் அப்படியே கையிலேயே 10 நிமிஷத்தில் கொடுத்து அனுப்பிச்சுடலாம்.
Okay okay. ஆ.
இது எல்லாமே முன்கூட்டி சர்வீஸ். இதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணி எப்படி ஏடிஎம் வாங்கணும், எப்படி பாஸ்புக் வாங்கணும், எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும், எப்படி லோடு பண்ணணும், இது எல்லாமே நாங்கள் ஒரு 1 மந்த்துக்கு நாங்கள் உங்கள் கூட டச்சிலே சொல்லி கொடுத்தா அது இருப்போம்.
ஓகே. ம். ம்.
அப்புறம் எப்போ டவுட் வந்தாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க.
கேட்டுக்கலாம். Okay okay.
எப்போவுமே உங்களுக்கு கண்டினியூ சர்வீஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இது உங்களுக்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும்.
சரி, இப்போ இதுக்கு நான் என்ன ப்ரொசீஜர், நான் எப்படி ஜாயின் பண்ணணுன்னா என்ன ப்ரொசீஜர்?
நீங்கள் அதான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் பயோமெட்ரிக் டிவைஸ் என்ன உங்களுக்கு வேணுங்கிறத தேர்வு பண்ணுங்கள்.
ம்.
அந்த பயோமெட்ரிக் சொன்னீங்கன்னா நம்ம அதை இன்றைக்கி கொரியர் பண்ணிங்கன்னா நீங்கள் அனுப்பிச்சுட்டோம்னா நாளைக்கு வந்துடும்.
ஓகே
வந்த உடனே உங்கள் லொக்கேஷனில் எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ண இந்த ப்ராசஸ் எல்லாம் அப்புறம் தனியாக இருக்குது. நேரில் வரணுன்னாலும் உங்களுக்கு வருவாங்க.
ஓகே
இல்லை நீங்கள் நல்லா எஜுகேட்டடாக இருந்தீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் கைட் பண்ணுவோம்.
ஓகே
இப்போ நீங்கள் ஒரு இந்தியன் பேங்க் கனெக்ட் பண்ணி தராங்கன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு.
ஓகே
இந்தியன் பேங்க்கு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு 3000 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க.
ஓகே.
ஒரு கட்டத்தில் இந்த இப்போ ஒரு நிறைவடைஞ்சிருச்சு, சிஎஸ்சி இனிமேல் தேவைப்படாதுங்கிற கால கட்டத்தில் அது ஒரு அரசாங்கம் இந்த திட்டம் வந்து நிறுத்துது, அல்லது ஏதோ ஒரு கட்டத்தில் தேவைப்படலை.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இந்தியன் பேங்க் பிசி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கான்ட்ராக்ட் தான்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் பண்ண முடியாது, கான்ட்ராக்ட் பேஸில் வெளியே வரணும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே.
கான்ட்ராக்டை மாற்றுவாங்க, நீங்கள் வெளியே வரணும், இல்லைனா அவங்க கமிஷன் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு உங்களுக்கு டார்கெட்டை கொடுத்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து வெளியே அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஓகே.
உங்களை என்ன தானாகவே வெளியே வர வைப்பாங்க. இப்படி வர வைக்கும்போது நீங்கள் அது வரைக்கும் போட்ட அக்கௌண்ட்டு, அந்த சேர்த்த மக்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு பயனளிக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இப்போ ஃபினோ அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ இன்றைக்கி ஓப்பன் பண்ணி தரக்கூடிய அக்கௌண்ட்டு இன்கேஸ் லைஃப் டைம் ஃபுல்லுமே அந்த அக்கௌண்ட்டில் மணி டிரான்சாக்ஷன் நடக்க நடக்க சம் இன்சென்டிவ் நீங்கள் தான் மதர் பிரான்ச்சுங்கிறதுனால உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ளது.
இல்லை சார், இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குன்றது தான் ஒரு சின்ன இது.
இதை நான் இதுக்கு மேலே எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் ஒரு ஆடிட்டர் கிட்ட கேளுங்க, இல்லைன்னா ஒரு வக்கீல் வச்சு ஃபினோ பேங்க் இருக்கா இல்லையா, இது ஆர்பிஐக்கு இருக்கா இல்லையா, எப்போ லைசன்ஸ் வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் வேண்டுமானால்.
சரி, வைக்கிறது தெரியல. ஓகே. Okay okay.
ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு பேடிஎம்ங்கிறது ஒரு நார்மல் தான், அதை பேங்குன்னு கூட இப்போ சமீபத்தில் தான் சொன்னோம்.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி பேடிஎம்ங்கிறது ஒரு ரீசார்ஜ் அப்ளிகேஷனாக தான் இருந்தது.
ம். இப்போ ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் வந்துருச்சு, எல்லாமே பேமெண்ட் பேங்க்குன்னு கொண்டு வந்துடுறாங்க.
ஆமாம், இப்போ எப்படி இப்போ எல்லாருமே பேமெண்ட் பேங்க்னு கொண்டு வர முடியாது சார். 1000 கோடி டெபாசிட் பண்ணால் தான் கொண்டு வர முடியும்.
ம்.
யார் உங்களுக்கு நார்மலாக கொண்டு வந்திருக்குது? லைசன்ஸ் 2016 கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் யார் பேமெண்ட் பேங்க் வந்திருக்கா?